Hello viewers, இன்றைக்கி என்னென்னா தக்காளி சட்னியும் பணியாரம் செய்யலான் இருக்கேன். நேற்று வச்ச மாவு நிறைய புளிச்சிருச்சு. சரி, இன்றைக்கி பணியாரமாக செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக தக்காளி சட்னி எப்படி ரெடி பண்ணன்றதை காமிக்கிறேன் வாங்க. வாணலில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். பூண்டு ஒரு பத்து பல், பெரிய வெங்காயம் வந்து நாலு அரை நாலு சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நாலு, வரமிளகா போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு வரமிளகா தான் போட்டிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். இதெல்லாம் எண்ணெயில் வணக்கி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் இதாக இருந்தனால வறுத்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். தக்காளி சட்னி இப்படி ரெடியாக இருக்குது. இதை வந்து மிக்சியில் அரைச்சி கடுகு, கடலப்பருப்பு, த கருவேப்பிலை போட்டு தாளித்தா தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இது நாலு இன்க்ரீடியன்ஸ் தான் இதில். இப்போ பாருங்கள், பணியாரத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. பனியை ஊற்றி வச்சிட்டேன். பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா மாவு ரெடியாக இருக்குது. இதில் பாருங்கள், புளிச்ச மாவு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி மட்டும்தான் போட்டிருக்கேன். வெயில்ன்றால கொஞ்சம் கிளாரிங்காக இருக்குது. கடுகு தாளிச்சிக்கலாம். தாளிச்சாச்சு. தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. பணியாரம் கொஞ்சம் பெருசாக ஊற்றிருந்தேன், சரியாக வரல. ஆனாலும் குட்டி குட்டியாக ஊற்றினேன், நல்லா வந்திருக்கு. டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஏன்னா கொ பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பச்சை மிளகாயும் கொத்தமல்லி தழையும் பொடியாக நல்லா இருக்கிறது நிறைய போடணும். கொத்தமல்லி தழை தான் பணியாரத்தோட ஸ்பெஷாலிட்டியே. தாளிக்கிறதும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிங்கன்னா பணியாரம் எப்பயுமே நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுதான் பணியாரத்தோட சீக்ரெட்டு. அதே மாதிரி சோடா உப்பும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டு ஊற்றுனீங்கன்னா பணியாரம் கண்டிப்பாக ரொம்ப நல்லா வரும். செஞ்சு பாருங்கள். தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு.